சுவாமியே சரணமையப்பா. பம்பை நதி நீராடி விட்டு நீலிமலை ஏற போகிறோம்.
சுவாமியே சரணமையப்பா. இப்போது பம்பை நதியை குளிச்சுட்டு நீலிமலை ஏற தொடங்கியிருக்கோம். இப்போ ஒரு 500-600 படிக்கட்டு தான் நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம்.
சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா. இது நீலிமலை ஏற்றம்.
சாமியே சரணமையப்பா. இது நீலிமலை ஏற்றம். இவ்வளோ வேகமாக வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இன்னும் கால் தான் கடந்திருக்கோம்.
இன்னும் கால்வாசி தான் கடந்திருக்கோம்.
முக்கால்வாசி கடக்கணும்.
இன்னும் கடக்கிறோம்.
கடந்துட்டு எண்டில் ஒரு
சாஸ்தாவுடைய
அருளை பெற்றுட்டு உங்களை சந்திக்கிறேன்.
சந்திக்கிறேன். இன்னும் பாதி மலை கடக்கிறதுக்கு சாஸ்தாவோட தெம்பால தான் நாங்கள் போகணும். சுவாமியே சரணமையப்பா. சாமிகளா வாங்க. சுவாமியே
ஐயப்போ.
சாமியே சரணமையப்பா.
எந்த டைம்ல ராவண சொல்கிறேன்,
வாங்க வாங்க. இது எப்படி கவர் பண்றது?
சபரிமலை நீலிமலை ஏற்றம் ரொம்ப கடினமாக இருக்கும்.
பார்த்து
ஆண்டவன் பார்த்துக் கொள்வார். நீலிமலை ஏற்றம் முடிந்து சன்னிதானத்தை அடைந்து விட்டு ஒரு ரீ என்ட்ரி கொடுக்குறோம். சாமி சரணம்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்ன சாமியே சரணம். இப்போது சாமிகள் அனைவரும் சரியான கூட்டத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் சாமியை தரிசனம் பார்த்துருவோம்னு நினைக்கிறோம். சாமியே சரணம்.
இன்னும் சில நேரத்துல சாஸ்தா சன்னதி நாங்க எங்க ஐயப்ப பக்தர்களெல்லாம் நாங்கள் அடைய போறோம். இருந்தாலும் நாங்கள் பாட்டுல தான் படிச்சிருக்கோம், கல்லு முள்ளும் காலுக்கு மெத்த இந்த மாதிரி கிரௌடெல்லாம். ஆனால் இப்போ நாங்கள் நேரில் இதை அனுபவிக்கிறோம். சுவாமி சரணமையப்பா. எங்கள் பக்தர்களை எந்த ஒரு திங்கில்லாமல் எங்களை வழிநடத்தி செல்ல எங்கள் குருசாமி எங்கள் கூட இருக்கிறாரு. குருசாமிக்கும் உங்கள் வணக்கம் தெரிவிக்கிறோம்.
சாமி பாரு சாமி இப்படி
இது அப்படியே கட் பண்ணாமல் யூடியூப்ல இருக்கு சொல்லிட்டேன்.
இந்த பாதை ஆரம்ப காலத்தில் வந்து மக்கள் நடமாட்டம் இல்லாத அப்போல்லாம் வந்து உருவாக்கப்பட்டது இது. அப்போ வந்து மேலே உள்ள பில்டிங்கு தேவைப்பட்ட பில்டிங் கட்ட தொடங்கும் போது கழுதையை வச்சு சில ஆபரணங்கள்லாம் இரும்பு பொருள் மற்றும் தேவையான பொருளெல்லாம் அந்த கழுதை மூலியத்தில் தான் கொண்டு போனாங்க ஆதி காலத்தில். இப்போல்லாம் அதுக்கப்புறம் தான் மிஷினரி, டிராக்டரு இதெல்லாம் வந்தது. அதனால் போக்குவரத்துக்கு இப்போ வந்து யூஸ் பண்ணுறது மக்கள் வந்து போகும்போது அந்த வழி, வரும்போது இந்த வழி. இப்போத்த காலகட்டங்களில் மேலே பில்டிங் கட்டுறதுக்கெல்லாம் எல்லாம் அந்த வழியாக தான் போய் அந்த டிராக்டரு மற்றும் அந்த வண்டி வாகனங்கள் எல்லாமே எமர்ஜென்சியாக உதவி பயன்படுறாங்க.
பாருங்கள், டோலியில் வந்தாலும் ஐயப்பனை தரிசிக்கணும் அவங்களுக்கு எண்ணம் இருக்குது. பரவாயில்ல.
நம்ம காலைல இருந்து போயிட்டு இருக்கோம். சாமியை பார்த்த டயர்டு ரொம்ப இருக்குதான். ஆனாலும் இந்த மரங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பசுமையாக அழகாக தான் இருக்குது. என்ன கால் வலி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஐயப்பனை நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பசங்க கடைசியாக இந்த இடத்த பார்க்கும்போது போய் வருவா சாமி என்ற பாட்டும் ஐயப்பன் தான் நம்ம மனசில் ஞாபகம். அடுத்த பயணமாக பழனிக்கு வந்து சாமியை தரிசிச்சுட்டு எங்கே ஆரம்பிச்சோமோ அதே இடத்துக்கு நாங்கள் ஸ்ரீ அன்னபூர்ணி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. தானூர் கிரீன் சிட்டிக்கு வந்தாச்சு. மக்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுவாமியே சரணமையப்பா.